பொதுவாக வந்து உணவு சாப்பிடும்போது தான் கடவுளுக்கு நன்றி சொல்லுவாங்க. உணவு சாப்பிடும்போது கடவுளுக்கு வணங்கிட்டு அப்புறமா தான் சாப்பிடுவாங்க. அதுபோல் நீங்கள் வந்து தினம் இருவேளை மலம் கழிக்கிறீர்கள். இப்போ வந்து மலச்சிக்கல் இல்லாமல் மலம் கழியுது அப்படின்னா அப்போவும் நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். எப்படி சாப்பிடும்போது கையெடுத்து கும்பிட்றீங்களா, இந்த சாப்பாடு கொடுத்த இறைவனுக்கு கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறீங்களா, அதுபோல் நீங்கள் நல்லா காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு நல்லா மலம் கழிக்கிறது என்றால் உடனே வந்து மனசுக்குள்ளே கடவுளுக்கு நன்றி அப்படி சொல்லுங்கள். அதுபோல் சாயந்தரமும் உங்களுக்கு மலம் கழிக்கிறது என்றால் கடவுளுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். ஏன்னா சாப்பிட்றது வந்து ரொம்ப ஈஸி. சாப்பிட்றது நான் வெளியில் உணவு கிடைக்கும், நம்ம சாப்பிடலாம் ஈஸி. ஆனால் மலம் கழிவது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை, சாப்பிட்றது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. கஷ்டப்பட்டு நம்ம முயற்சி பண்ணால் நம்ம சாப்பிட்றலாம். எங்கேயாவது உணவு கிடச்சி தேடி அலைஞ்சி நம்ம சாப்பிட்றலாம். நீங்கள் தேடி அலைஞ்சி உங்களால் மலம் கழிக்க முடியுமா? உங்கள் மலச்சிக்கலால் அவதிப்படுகிற ஒருவர் தேடி அலைஞ்சி எங்கேயாவது தேடி அலைஞ்சி மலம் கழிக்க முடியுமா? அவருக்கு தான் மலம் வர மாட்டேங்குதே. அது வர்றது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை, சாப்பிட்றது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. எப்படியாவது சாப்பிட்றலாம். எங்கேயாவது உணவை தேடி யார்ட்டையா கேட்டு கூட சாப்பிட்றலாம். யார்ட்டையா கேட்டு எங்கேயாவது தேடி உன்னால் மலச்சிக்கலால் அவதிப்படுகிறவர்கள் மலம் கழிக்க முடியுமா? அப்போ உண்மையிலே அப்போ வந்து மலச்சிக்கல் இல்லாமல் மலம் கழியுது அப்படின்னா உடல் உள்ள அந்த கழிவுகள்லாம் வெளியேறுது, எந்தவித தடையுமே இல்லை, எனக்கு காலையில் எழுந்தா போயிடுது, சாயந்தரமும் போயிடுது, இருவேளை போயிடுது அப்படின்னா அப்போ தான் அதுதான் உண்மையிலே கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா கழிவுகள் வெளியே போனால் தான் நீ அப்புறம் வந்து சாப்பிட முடியும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இல்லைன்னா நோய் வந்து நீ செத்தே போயிடுவ. சாப்பிட்லன்னா கூட உடம்பு ஆரோக்கியமாக தான் இருக்கும். சாப்பிட்லன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். 4 நாள் கூட சாப்பிடாம இருக்கலாம். ஆனால் 4 நாள் மலம் கழிக்காமல் இருக்க முடியுமா? 4 நாள் சாப்பிடாம இருக்கலாம், 5 நாள் கூட சாப்பிடாம இருக்கலாம், 10 நாள் சாப்பிடாம இருக்கலாம், ஒன்றாகாது. உடம்பு ஆரோக்கியமாக தான் ஆகும், ஆரோக்கியம் தான் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அது 10 நாள் மலம் கழிக்காமல் இருந்தால் என்ன ஆகும்? மலச்சிக்கலோடு அவதிப்படுகிறவர் 10 நாள் மலம் கழிக்காமல் 10 நாள் மலம் வெளியேறாமல் இருந்தால் என்ன ஆகும்? அந்த உடம்பு அவ்வளோதான், பெரிய ஃபால்ட்டாகி அவ்வளோதான். அந்த உடல் என்பது ஆபத்தான கட்டத்துக்கு போயிடும். ஒரு வருஷம்லாம் சாப்பிடாம இருக்காங்க. அப்போ அது ஒரு வருஷம் சாப்பிடாம இருக்க முடியும். ஆனால் ஒரு வருஷம் மலம் கழிக்காமல் இருந்தால், நல்லா ஒரு வருஷம் சாப்பிட்றாங்க, ஆனால் மலம் வர மாட்டேங்குது அப்படின்னா அந்த உடம்பு என்னத்துக்கு ஆகும்? சீக்கிரமாக அது கண்டிப்பாக மிகப்பெரிய டேஞ்சர். அதனால் மலம் கழிக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம், சாப்பிட்றது பெரிய விஷயம் கிடையாது. சாப்பிடும்போது மட்டும் கையெடுத்து கும்பிட்றாங்க, அதுக்கு சாப்பிடும்போது கையெடுத்து கும்பிடுவதை விட கும்பிடணும், அதுக்கும் கும்பிடணும். ஆனால் முக்கியமாக மலம் கழிப்பதற்கு தான். நல்ல மலச்சிக்கல் இல்லாமல் மலம் வெளியேறிவிட்டால் அப்போ தான் நீங்கள் கையெடுத்து கும்பிடணும். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சாப்பாடு கிடைக்குது. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமாக ஏராளமாக இங்கே சாப்பிட்றதுக்கு வந்து வயிறு தான் இல்லை, வாடகைக்கு வயிறு கிடைச்சா கூட வச்சு சாப்பிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு உணவு ஏராளமாக இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் மூட்டை மூட்டையாக அரிசி இருக்குது, பொங்கி திங்கிறதுக்கு ஏராளமான பணம் இருக்குது. ஆனால் வந்து பணம் இருக்குது, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். அதனால் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு சாப்பாடு இருக்குது. ஆனால் வந்து எல்லாருக்குமே சாப்பாடு இருக்குது. ஆனால் எல்லாரும் மலம் கழிக்கிறாங்களா? நல்லா எல்லாருக்கும் யாருக்குமே இந்த உலகத்தில் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்காங்களா? பல பேருக்கு ஒரு 100ல் 60% பேருக்கு இங்கே வந்து இந்த உலகத்தில் 800 கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். 800 கோடி பேரில் ஒரு 500 கோடி பேருக்கு கண்டிப்பாக மலச்சிக்கல் இருக்கும். அது உறுதியாக சொல்லலாம். 500 கோடி பேர் அல்லது 400 கோடி பேருக்காக மலச்சிக்கல் இருக்கும். மலச்சிக்கல் சரியாக மலம் கழியாது, அதனால தான் உடம்பு குண்டாகுது அப்படின்னு நிறைய நோய்கள்லாம் வருது. ஆனால் 800 கோடி பேருக்கும் இங்கே நல்ல உணவு கிடைக்குது. 800 கோடி பேரில் ஒரு 700 கோடி பேருக்காவது நல்ல உணவு கிடைக்கும். அந்தளவுக்கு உணவு வந்து உற்பத்தி அதிகமாகிடுச்சு. சாப்பாட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லது 800 கோடி பேருக்கு கூட, அல்லது அதில் ஒரு 50 கோடி 10 20 கோடி பேருக்கு சாப்பாடு கிடைக்காம இருக்கலாம், அல்லது 100 கோடி பேர் கூட கிடைக்காம இருக்கலாம். ஒரு 700 கோடி பேருக்காவது சாப்பாடு நல்லா கிடைக்குது, தாராளமாக கிடைக்குது. ஆனால் மலச்சிக்கலால் அவதிப்படுகிறவர்கள் இந்த உலகத்தில் 800 கோடி பேர்த்தில் 400 கோடி பேருக்கு மேலே மலச்சிக்கலால் அவதிப்படுகிறார்கள். அதனால் மலம் வெளியே கழியும் போது மலச்சிக்கல் இல்லாமல் நீங்கள் மலம் கழிகிறீர்களா, அப்பொழுது கையெடுத்து கும்பிடுங்கள் கடவுளை. சரி, கடவுள்னா யார்? இந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா? அப்படி கிடையாது. கடவுள்னா யார் தெரியுமா? எது இல்லைன்னா நம்மளால் உயிர் வாழ முடியாதோ அதுதான் கடவுள். இப்போ வந்து மலம் கழிஞ்சாதானே நம்மளால் உயிர் வாழ முடியும். அப்போ அந்த செயல் தான் கடவுள். மலச்சிக்கல், மலக்கடவுள் அவர், மலக்கடவுள். மலச்சிக்கல் இல்லை, மலம் ஒழுங்காக கழிஞ்சாதானப்பா நீ ஆரோக்கியமாக வாழ முடியும், அன்னைக்கு நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நல்லா மலம் கழிஞ்சதுன்னா நீ அன்னைக்கு மகிழ்ச்சியாக இருப்ப. அப்போ அதுதான் கடவுள், மலக்கடவுள் அப்படின்னு நினச்சிக்கோ, மலக்குடல் கடவுள்னு வச்சுக்கோ. அப்போ அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? அந்த மலம் இன்றைக்கி சரியாக கழிந்ததற்கு உனக்கு தெரியாமல் இருக்கலாம். நீ எனக்கு மலச்சிக்கலே இல்லைப்பா, அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம். அந்த காரணம் தான் கடவுள். அந்த காரணம் தான் கடவுள். அது உனக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த காரணம் உனக்கு தெரியாமல் அந்த காரணம் தான் கடவுள். ஆனால் அந்த காரணம் என்னன்னு உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒன்று நல்ல விஷயம் நடந்திருக்கு, அவங்களுக்கெல்லாம் மலச்சிக்கல், எனக்கெல்லாம் மலச்சிக்கல் இல்லைப்பா, ஆனால் இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம், அந்த காரணம் தான் கடவுள். அந்த மாதிரி கடவுள்னா இதில் ஒரு அறிவுபூர்வமான கடவுள். யாரோ ஒருத்தர் வந்து உனக்கு ஆசி வளைஞ்சி உனக்கு இன்று முதல் உனக்கு மலச்சிக்கல் இல்லாமல் இருப்பாய் அப்படின்னு யாரும் உனக்கு சொல்லலை. ஆனால் உனக்கு மலச்சிக்கல் இல்லை, நல்ல இருவேளை மலம் கழியுது. ஆனால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல. உன் உடம்புல ஊட்டச்சத்து நல்லா இருக்கலாம், நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம், அதனால உனக்கு மலச்சிக்கல் இல்லை. மகிழ்ச்சி இல்லைன்னா உனக்கு மலச்சிக்கல் வந்துடும் அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கிற, அப்போ அந்த மகிழ்ச்சி தான் கடவுள். அந்த மாதிரி காரணம் இருக்குது. கடவுள்னா இதுதான். எது இல்லைன்னா நம்மளால் உயிர் வாழ முடியாதோ அதுதான் கடவுள். இப்போ மலம் வெளியேறவில்லை என்றால் நீ உயிர் வாழ முடியாது. அப்போது மலம் வெளியேறுகிறது, அந்த செயல் நடக்கிறதுல அந்த செயல் தான் கடவுள். அதுபோல் காற்று இல்லைன்னா நீ இல்லை, அதுதான் கடவுள். அப்போ அந்த காற்று தான் கடவுள். தண்ணி இல்லைன்னா நீ உயிர் வாழ முடியாது, அப்போ அந்த தண்ணீர் தான் கடவுள். உணவு இல்லைன்னா நீ உயிர் வாழ முடியாது, அப்போ அந்த உணவு தான் கடவுள். அதுபோல் இந்த சூரியன் இல்லைன்னா நீ உயிர் வாழ முடியாது, அப்போ அந்த சூரியன் தான் கடவுள். அதுபோல் அப்பா அம்மா, பெரியவர்கள், மனிதர்களோட உதவி இதெல்லாம் இல்லைன்னா மனிதர்களால் உயிர் வாழ முடியாது, அப்போ அந்த மனிதர்கள் தான் கடவுள், அப்பா அம்மா தான் கடவுள். அப்போ இது இந்த மாதிரி அறிவுக்கு ஒப்புக்கொள்ளக்கூடிய நம்ம வந்து ஓகே ஆமாம் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய இவர்கள் தான் கடவுள்.